தங்கமயிலு, சைக்கிள், சேரு, குதிரையில என்ன பண்ணுது மயில? குளிக்குதா? மழையில குளிக்குதா? யார் கொண்டாந்து வச்சாங்க? பாரு, சைக்கிள், குதிரை, சேரு எல்லாம் என்ன பண்ணுது? குளிக்குதா? யார் கொண்டாந்து வச்சா தங்க? அம்மா கொண்டாந்து வச்சாளா? சரி, குளிக்கட்டும் நல்லா. இன்னைக்குதான் குளிக்குதெல்லாம். நல்லா குளிக்கட்டும். நல்லா குளிக்கட்டும். நீ எல்லாம் குளிக்க கூடாது. வாங்க, இந்த பக்கம் வாங்க. நீங்க குளிக்க கூடாது தங்க. குட்டையும் குளிச்சானா? குட்டையனை சைக்கிள் வச்சுட்டு வா. சைக்கிள் மேல வச்சுட்டு வா குட்டையனை. சைக்கிள் வச்சுட்டு அவனும் குளிக்கட்டும். குட்டையா நல்லா குளிடான்னு சொல்லு. நல்லா குளிச்சுட்டு வாடா அப்படி சொல்லு. அவர் அழுக்கா இருக்கான். குதிரை அதுவா குளிச்சுக்கு வா, நம்ம அப்புறமா வந்து எடுத்துக்கலாம். வாங்க, போது வாங்க. மழை வந்த குசியில குட்டையை வச்சுட்டு வாடி. குட்டையும் குளிக்கட்டும். டேய் குளிடா, நல்லா குளிடா குட்டையா. வேற அழுக்கா இருக்க, நல்லா குளி. வா, அவன் தேய்ச்சி குளிச்சுக்கோ. வா, நீ முதல்ல வா.